ஒன்று பிழையான வழி நடத்தி கொண்டு போனீங்க சபையில.
தயவு செய்து ஒருவர் இளங்குமரன், இப்ப நீங்கள் இந்த ஒரு கூட்டத்தை டிசிசி என்று கூப்பிட்டு வச்சுட்டு அதிகாரிகளை அவமானப்படுத்துற மாதிரி அல்லது அவர்களை நாங்கள் கீழ்த்தரப்படுத்துற மாதிரியான கேள்விகளை கேட்கறதுக்கு இந்த கூட்டம் இல்லை.
ஒரு விஷயம்
பொறுங்க,
நான் கேட்கறது மட்டும் பதில சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல. உங்களே கேள்வி கேட்கலாண்டா நீங்க இருங்க. நான் கேட்கிறோம்.
நாங்கள் அந்த நிலையில இருக்கோம்.
உங்களால கதைக்க முடிஞ்சது.
இல்லையோ நீங்க
கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது.
இல்ல, இல்ல, இதுல எந்த பேரை பாவிச்சு உங்களை தவிர வழி நடத்த இல்ல நீங்க.
உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல். நான் கேட்கிற ஜனாதிபதி என்ன வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, அது வந்து இப்ப இல்ல இல்ல, இப்ப
நீங்க தாராளமா வெளியேறலாம்.
வா வா வா.
வந்து இப்ப இல்ல இல்ல,
அவரை அமைச்சர் இதெங்க குறுக்கு விசாரணை இல்லை.
ஓ
இல்ல கொஞ்சம்
நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதியிட்ட இருந்து வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, இது வந்து இல்ல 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 இல்ல, அமைதியா இருங்க. இல்ல இல்ல, இப்ப வந்து இல்ல இல்ல இல்ல, இது இப்ப இடைநிறுத்தப்பட்டுதான் இருக்குது.
ஏன்னா இது பொதுமக்களுடைய பிரச்சனை. இந்த தனிப்பட்ட பிரச்சனை நான் கதைக்கல.
இப்ப வந்து இல்ல இல்ல இல்ல, இந்த பிரச்சனை வந்து மின்சார சபையால அந்த காலத்துல வழங்கப்பட்டிருக்குது.
இல்ல இல்ல, வழங்க இயலாது.
இப்ப இந்த பிரச்சனை இல்ல இல்ல, வழங்கப்பட்டிருக்குது.
மின்சார சபையால வழங்குறதுக்கு பிரதேச சபையில இருந்து அனுமதி இருக்கணும்.
இல்ல இல்ல, நடவடிக்கை எடுத்தது.
இல்ல இல்ல ஐயா, தயவு செய்து இது ஒரு நீதிமன்ற பிரச்சனை ஆக்க வேண்டாம்.
இப்ப வந்து இந்த பிரச்சனை வந்தா பிறகு இந்த பிரச்சனை
இது வந்து ஒரு டிசிசி மீட்டிங்ல முடிக்க வேண்டிய பிரச்சனை. கௌரவ ஆளுநர் இருக்கிறார், அமைச்சர் இருக்கிறார். நீங்க போய் அந்த பொதுமக்களோட கலந்துரையாடுங்க. கலந்துரையாடி அது கொண்டு ஒரு விசேட கூட்டத்தை எங்களை போன முறை ஒரு விசேட கூட்டம் அழைக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ பிரதீபன் அல்ல, பிரதீபனுடைய அசிஸ்டன்ட் ஜிஏ ஆல ஒரு கூட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட மக்கள்ல ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு எங்களுடைய மின்சார சபையிலிருந்து 12 பேரை கூப்பிட்டு இருக்கிறார்.
சரி கொஞ்சம் இருங்க.
அது கூட இது
சரி கொஞ்சம்
இல்ல
நான் என்ன கதைக்க தேவையில்லை, பொதுமக்களோட போய் கதை கொண்டுதான் என்னுடைய கேள்வி.
சரி அர்ஜுனா அர்ஜுனா
இல்ல, இது வந்து இப்ப இடைநிறுத்தப்பட்டிருக்குது, இப்ப வழங்கப்பட இல்லை. இப்ப அதை வந்து பூதாகரமான பிரச்சனையா செய்யணும்
அர்ஜுனா சரி சரி இளங்குமரன் சரி
ஒரு நாளும் இல்லை, ஒரு அரசியலும் இல்லை.
அரசியலுக்காண்டி. இதுல எந்த பேரை பாவிக்க தேவையில்லை, எந்த பேரை
இங்க வாங்க, அரசியல் நீங்கள் கொடி காட்டி தூக்கிட்டு அரசியலுக்கு போனீங்க. நாங்கள் எங்கேயோ இருந்துட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல, நீங்க இல்லங்க.
இளங்குமரன், நான் கரண்ட் பில் எழுதி அரசியல் செய்யல, சரிதானே?
இல்ல இல்ல, இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ இல்ல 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 இல்ல, இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ வச்சிருக்காங்க நீங்க.
உங்களை கொண்டு ஒண்ட தெளிவா சொல்றேன்.
மற்றபடி இந்த அரசு நிறுவனங்கள் எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்குதான்.
நான் கரண்ட் பில் எழுதி போட்டு
நீ ரெண்டு பேரும் நிக்கிறீங்களா இல்லையா?
உண்ட விளையும் கொள்ளுங்க. உங்களை மாதிரி
இல்ல குமரன்
அது கூட இல்ல இல்ல, அது கூட உங்களுக்கு தெரியாது.
ஒரு விஷயம்,
இல்ல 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 இல்ல,
இளங்குமரன்
இந்த பொதுமக்களுடைய பிரச்சனையை நான் கலைக்கிறதுக்கு நான் 100% சுவராதான் இருக்கிறேன்.
இது கூட
இந்த பிரச்சனையை பொதுமக்களை கூப்பிட்டு கதைப்போம், அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல, இல்லையா நான்
இல்ல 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 இளங்குமரன் இளங்குமரன் நிப்பாட்டுங்களே.
அந்த இடத்துல இருக்கிற
அர்ஜுனா நிப்பாட்டுங்களே. அது
இல்ல இல்ல, ஒன்று நான் சொல்றேனே, இவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் பிழை.
இல்ல இல்ல
நான் செய்த இடம் வேலை செய்த இடம் வேற, வேற செய்த இடம் வேற வேலை.
நான் சொல்ற கருத்து பிள்ளையண்டா ஐயா, அந்த 19 21 குடும்பத்தை கூப்பிடுவோம்.
சும்மா தனிப்பட்ட ரீதியில் ஆக்களை வச்சு கேட்கிறது.
No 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 உங்கள்ட்ட இல்ல இல்ல, நீங்கள் உங்கள்ட்ட எலக்ட்ரிசிட்டி போர்டு சப்போர்ட் பண்ணணும்.
செருப்படி வந்த தெரியும் ஒரு நாளைக்கு உங்கள்ட்ட செருப்படி இல்ல.
இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாய் பிடிங்கன்னு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டை சப்போர்ட் பண்ற சரிதானே?
நான் வேலை செய்தேன். இல்ல, அது நான் செய்த வேலை அதை செய்யாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் இல்ல இல்ல,
ஒன்றை விளையம் கொள்ளுங்க. நான் சொல்றேன், 19 அல்லது 21 கூப்பிடுவோம்.
இல்ல இல்ல கொஞ்சம் இருங்களே.
அந்த 21 குடும்பத்தை கூப்பிட்டு முடிவெடுப்போம் என்றுதான் என்னுடைய இது. இப்ப நான் சொல்ற பொய்யா இருந்தா ஒரு குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றோம்டா ஏன் 21 குடும்பம் சைன் பண்ணி ஆளுநர் கடிதம் கொடுக்குது?
இல்ல இல்ல
முதல் நீ ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும்.
சரி
நீ எனக்கு படிப்பிக்க, நான் MBBS ஒரு மாஸ்டர் என்று செய்திருக்கேன்.
ஒரு ஹாஸ்பிட்டல்ல
நான் சொல்றது உண்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில.
நீங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை 2,25,000 என்று சொன்னவர் தான் எங்களுடைய இளங்கு
அதை நான் கண்டேன். இன்றைக்கு முன்னாள் இல்ல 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 2 கோடி 20 லட்சம் தெரியும். அது அது அது
2 கோடி 20. அதுல வீடியோ வந்து கொண்டு என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் இங்க விடப்பட்டிருக்கேன் சொல்லுங்க.
அதை நீங்க கண்டுபிடிச்சீங்களா இல்லையா? பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிறேன் பாய் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
முந்தியா நிர்வாகம் இருந்துட்டா இல்ல இல்ல முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்கும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கவே இல்லை.
நீங்க பண்ணிருந்தா வந்திருக்க மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
எதுக்கு மாநில அடி வந்து
மைக் பாடுங்க அவங்க ரெண்டு பேரும். இருக்கிறது நான். நீங்க எல்லாருமே என்னோட தான் பேசணுமே தவிர அதிகாரிகளோட அல்ல. அதான் சபையின் முறை. நாங்க என்னன்னா தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாண மாவட்டம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமை ஒன்று இருக்குதானே, அந்த பெருமையை சீர்குலைக்காக தான் நான் கேட்டுக்கொண்டேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, போதும். இல்ல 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 என்ன
என்ன செய்திருக்கிறார்? சுவஸ்திகா அருணிகத்தை பற்றி நான் கதைக்காத ஒன்றை சொல்லி நீங்கள் 8 நாட்கள்
அவமானப்படுத்தி போட்டு இங்க வந்து செருப்படி நீங்க கிண்ணத்தி
எண்ணூத்தி
அர்ஜுனா,
இல்ல இல்ல
ஐயா, நான் தெளிவா சொல்றேன்.
அது
வடமாகாணத்துல பண்பை கேவலப்படுத்தி போட்டு இங்கே இருக்கிறீங்க. அது அந்த இடத்துல அதை கதைக்கிறது.
வேற எதிர்பாரு வேற நீ அடுத்த செட் போ. அர்ஜுனா குமரன் நிப்பாடு. அடுத்த போ, அடுத்த போ. நீங்க
நீங்களே கூட வாயால கேவலப்படுத்தி போட்டு ஒரு கார் வளர்க்கிற.
மின்சார விநியோகம்.
சரி, நீங்க போ. குதிரை.
பொதுமக்களுக்கான மின்சார விநியோகம்.
அது நிப்பாட்டுங்களே. உங்களை யார் யார் யார்? இல்ல இல்ல. சரி, நிப்பாட்டுங்களா? சரி, தயவு செய்து தயவு செய்து நான் சொல்றேன் என்ன? மக்கள் ஓ. இல்ல, கொஞ்சம் இல்லைப்பா, அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் இல்லைப்பா, அந்த நேரத்துல அர்ஜூனா இங்க பாருங்க அர்ஜூனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன், சரியா? இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று. ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம். இப்ப கொஞ்சம் இப்ப நானா இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு அரசியல்வாதியா பேசுற இல்ல இல்ல. அப்ப நானா சரி அடை நான் அந்த அவன் சரியா? அப்ப இப்ப நீங்க அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும். நான் உங்களை தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த கூட்டம் நடத்தணுமா இல்லையா? சரியா? அதுல நிப்பாட்டுறீங்களா கொஞ்சம்? அடுத்தது போகும்.
பொதுமக்களுக்கான மின்சார விநியோகம் தொடர்பாக இலங்கை.